புரட்சி வணக்கம் அதாவது நம்ம நாட்டுல பெண்களை தெய்வமா மதிக்கிறாங்களாம் தயவு செஞ்சு உன்னர்வாட்டி அது மாதிரி சொல்லிடாதீங்க நீங்க எங்களை ஒரு செத எலும்பு இருக்கிற ஒரு மனுஷியா உயிர் உள்ள மனுஷியா மதிங்க போதும் நீங்க தெய்வமா எல்லாம் பாக்கணும்னு ஒண்ணும் அவசியம் இல்ல அதாவது வயலன்ஸ் என்பது மூணு வகை ஒன்னே கையால சீண்டது பார்வையால பாக்குறது வாயால பேசுறது நான் இங்க இருக்கிற ஒவ்வொரு பெண்கள்ட்டும் பேசுறேன் அதாவது கேக்குறேன் வேலைக்கு போன ஒவ்வொரு பெண்கள்ட்டையும் ஒரு நாளாவது ஒரு வேலையாவது நீங்க வாழ்க்கையில் அனுபவிச்சிருப்பீங்க நடந்திருக்கோம் கண்டிப்பா அதாவது கண்லையாவது ஹரஸ் பண்ணிருப்பாங்க வாயிலையாவது பேசிருப்பாங்க கண்டிப்பா அதாவது எங்களுக்கு இதெல்லாம் செய்து உங்களுக்கு யார் இந்த மாதிரி தைரியம் கொடுத்தா நான் என்ன கேக்குறேன் அதாவது செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் எங்களுடைய பெண்கள் காலேஜ் படிக்கிற பசங்க ஸ்கூல் பசங்க எங்க பார் ஈவ்டிசிங் அவங்க வந்து வீக் ஆகப்படுறாங்க இதுக்கெல்லாம் என்ன காரணம் எங்க பார் போதம் மது அதாவது பள்ளி மாணவர்கள் சீரோடு அடைஞ்சி அந்த பையனுக்கு செக்ஸ்னா என்னன்னு தெரியாம இருந்தது ஒரு காலத்துல இன்னைக்கு எங்க பாரு அதாவது டிவி ட்ரக்ஸ் அதாவது நான் ஒரு காணொலி பார்த்தேன் எனக்கு ஒரு காணொலி வந்தது சீருடை இணைந்து மாணவன் அதாவது ட்ராக்கில் விழுந்து கிடக்கிறான் எங்க பாரு ட்ரக்ஸ் இதுக்கெல்லாம் அவன் வந்து பிளஸ் படிக்கிற பையன் அஞ்சாவது ஆறாவது படிக்கிற பொண்ணை ரேப் பண்றாங்களா இதெல்லாம் நடக்குது இதெல்லாம் நடந்திருக்கு நான் ஒரு காலேஜ் பேராசிரியர் என்னுடைய நடந்ததை நான் சொல்றேன் அதாவது வெளியே தான் இந்த மாதிரி பண்றாங்கன்னு இல்ல ஒவ்வொரு வீட்லயும் நடக்குது என்னுடைய காலேஜ்ல என் கூட படி அதாவது படிக்கிற ஒரு பொண்ணு ஹாஸ்டல்ல ஸ்டே பண்ணிருக்கா அவங்களோட வார்டன் வந்து என்கிட்ட வந்து பேசுறாங்க அந்த பொண்ணு வந்து ஒரு மாறியா இருக்கா என்னன்னு தெரியல கொஞ்சம் வந்து பாருங்க அப்படின்னு சரி நானும் அந்த பொண்ணுட்டு போய் பார்த்து பேசுகிறேன் ஒரு மாதிரி என்கிட்ட சரி மூஞ்சி பார்த்து பேச மாட்டேன்றா என்னதாம்மா பிரச்சனை உனக்கு என்ன பிரச்சனை என்னன்னா கடைசியில் சொல்கிறா மேம் நான் ஆறு மாதம் கன்சீவாக இருக்கேன் என்கிட்ட படிக்கிற ஸ்டூடண்ட்டு யூஜி படிக்கிறா ப்ளஸ் டூ முடிச்சு படிக்கிற ஸ்டூடெண்ட் வந்து கன்சீவா இருக்கேன் அப்படின்றா கேட்டப்போ பகீர்நாஜி என்னம்மா யார்மா இதுக்கு காரணம் என்னம்மா இப்படி பேசுற அப்படின்னா என்னுடைய அக்கா ஹஸ்பண்ட் அவளால வெளியே சொல்ல முடியல அதாவது எல்லார் வீட்லயும் இந்த மாதிரி நடக்குது வெளியே தான் அப்படிங்கறது அப்படி பண்றாங்கன்னு இல்ல வீட்லயே நடக்குது பெண்கள் வந்து வெளியே சொல்ல மாட்டேன்றாங்க தயவு செஞ்சு தைரியமா பெண்கள் வந்து பேசுங்க என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட தான் சொல்வேன் வெளியே வந்து பேசுங்க சொல்லுங்க என்ன நடக்குது உங்க வீட்ல நடக்குது மாமா அத தாய் மாமா சித்தப்பா எல்லாமே நடக்குது அதுக்கு அப்புறம் அந்த பொண்ணை நாங்க பேசி போய் அவங்க வீட்ல போய் விட்டுறோம் அந்த வீடு எப்படி இருக்குன்னா ஒரு சின்ன குடிசை ஒரே ஒரு மண் வீடு அவங்க அப்பாட்ட போய் சொல்றோம் இந்த மாதிரி நடந்துருக்கு உங்க பொண்ணு இந்த மாதிரி நான் என் பொண்ணு எங்கேயாவது போய் கெட்டு போய் வந்திருப்பா என் மருமகம் அந்த மாதிரி பண்ண மாட்டான் அந்த மாதிரி நடிக்கிறானுங்க நடிச்சு இந்த மாதிரி வேலை பார்க்குறாங்க தயவு செஞ்சு அதாவது இந்த பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமோ நம்ம இவ்வளோ பேசுறோம் எங்க பாரு செக்ஷுவல் ஹரேஷ்மெண்ட் இப்படி பண்றாங்க வயலன்ஸ் எங்க பாரு டீசிங் அதாவது பஸ்ல பஸ்ல குழந்தைங்களால நிம்மதியா போக முடியுதா ஸ்கூல் பசங்க காலேஜ் பசங்க பாடி டச்சிங் எங்க பாரு தொடுறது கேட்டால் பஸ்ல வந்து ஃப்ரீ பாஸ் கொடுக்குறான் நீங்கள் தயவு செஞ்சு ஃப்ரீயாக கொடுக்காதீங்க எங்களை நிம்மதியாக போக விடுங்க பஸ்ல உங்கள் ஃப்ரீ காசுலாம் எங்களுக்கு தேவையில்ல பஸ்ல எங்களுக்கு ஃப்ரீயாக வேண்டாம் பஸ் நிறுத்துறது இல்லை எங்களை வந்து இதுவேக்கும் நாங்கள் என்ன கேட்டோம்னா எங்களை வந்து செழுமையா வாழ விடுங்கன்னு கேட்டோம் இப்போ என்ன நிலைமை வந்துருக்குன்னா தயவு செஞ்சு எங்களை உயிரோடு வாழ விடுங்க மான மரியாதையோட வாழ விடுங்க அப்படின்ற ஒரு நிலம வந்திருக்கு